ஐயா, வெப்பால மரத்துக்கிட்ட கூட்டிகிட்டு வந்து நிறுத்தி இருக்கிறீங்க. இதை பற்றின எங்களுக்கு தெரியாத புதுமையான தகவல் ஏதாவது சொல்லுங்கய்யா.
இதனுடைய இலை எப்படியாப்பட்ட பல் வலியும் சொத்த பல் வலியை உடனே எடுத்துரும் ஐயா.
ஓ.
இதை மென்று அந்த பல்லை வச்சு கடிச்சா. ரெண்டாவது இதனுடைய பால் எடுத்து ஒரு சொட்டு விட்டோம்னா பால் வந்து தயிராக மாறி கட்டியாக மாறிடும் ஐயா. இது அந்த காலத்தில் ஆடு மேய்க்கிறவங்கலாம் விட்டு அதை கேக்கு மாரி எடுத்து சாப்பிடுவாங்க ஐயா.
ஆட்டுப்பால் மாட்டுப்பால் எதில் விட்டாலும் அது கட்டியாயிருமா?
எதில் விட்டாலும் பால் கட்டியாயிருங்க. தலையை கிள்ளி போட்டுட்டு சூரிய படம் 21 நாள் வச்சு எடுத்தோம்னா அந்த அந்த எண்ணெய் வந்து ரெட்டாக மாறிடும். அந்த எண்ணெயை வந்து மேல் பூச்சா பூசணும்னா ஸ்கின்னுக்கு நல்லது ஐயா.
சொறி சரங்கு அந்த மாதிரி இருக்கவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், சொறி சரங்கு தவுக்களை கடி இதுக்கெல்லாம் காணா கடிக்கலாம் காணா கடிக்கலாம்.
ஸ்கின் பிரச்சனைக்கு என்ன அது இல்லை, அது நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம் நிறைய இடத்துல. வழக்கமாக இது வெப்பால ஆயில்னு நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பாங்க. ஆனால் இந்த பல்வலிக்கு பயன்படுத்தலாம் அப்படின்றது வந்து நீங்கள் சொல்லி தான் கொஞ்சம் புதுமையாக இருக்குது.
அற்புதமாக வேலை செய்யும் சாமி.
ஆமாம்,
சொத்த பல்லுக்கு அப்படியே வேலை செய்யும். கையால் பிடிச்ச மாதிரி நிற்கும் வலி.
இதோட அந்த சாறை வந்து நம்ம பல்லில் விடணுங்களா?
பல் எந்த பல் வலிக்குதோ அந்த பல்லை வச்சு அமுக்கினா போதுங்க. ஒரு 2 நிமிஷத்தில் உமிழ் நீர் வழியாக அந்த பூச்சிங்கெல்லாம் செத்து வெளியே வந்துடும்.
ஓ,
வந்துடும், பல் வலி அப்பயே நின்றுடும்.
ரொம்ப அற்புதமான தகவலை எங்களோட பகிர்ந்துக்கிட்டதுக்கு மிக்க நன்றிங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய தகவல் எங்களுக்கு கொடுத்துட்டே இருங்க.
சரிங்க ஐயா.
நாமளும் இன்னொரு வீடியோவில் ஐயாவை மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.